நடக்கிற ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச் மொரட்டு மேட்சாக இருக்க போது Nagai Phoenix Nagapattinam versus P M Sports. So P M ஸ்போர்ட்ஸ்க்கு சேலம் players guest விளாட்றாங்க, அதாவது சிவலி ப்ரோ அண்ட் திருச்சி. ஸோ போன வருஷம் நடந்த மேட்ச்சில் நாகை ஃபீனிக்ஸ் தான் சேலத்தை எடுத்து விட்ருக்காங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் பார்க்கலாம் இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்க, ரிவெஞ்ச் கொடுக்குறாங்களா இல்லை அந்த மொமெண்ட்டத்தை தக்க வைக்கிறாங்களா அப்படிங்கிறத. எட்டு ஓவர் முதல் ரெண்டு over power play, first power play over போட்டு ஸ்டார்ட் பண்ண இர்ஃபாய்.
அணியின் பந்து வீச்சாளர் தொடக்க பந்து வீச்சு விவரங்களையும் விளையாட்டு வீரர்களுக்கு தெரிவித்து விடுங்கள்.
மேட்சை தொடர்ந்து நேரில் நிறைய முரட்டு மேட்ச் இருக்குது. கீரனூர் தனியாக விளாட்றாங்க. அதே மாதிரி வல்லத்ரா கோட்டை, செட்டி பிச்சாம்பட்டி அண்டு அங்கானில் ஒரு ஃபீல்டரையும் மிட் விக்கெட்டை ஒட்டி ஒரு ஃபீல்டரையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸ் எல்லாம் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து முதல் பந்து ஒரு நான்கு.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஒரு பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு சிவலி.
நேர்த்தியானது ஒரு மட்டை.
நேருக்கு நேரு நல்லா அடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர்.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து Dot ball, run எடுக்க வாய்ப்பு இல்லை.
நல்லா comeback Irfai. First ball boundary கொடுத்தனால அடுத்த பாலை டாட் பாலை போட்டு பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அந்த ஃபீல்டரை தானா பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் அந்த மரத்துக்கு பக்கத்தில் போயிருச்சு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நிச்சயம் அது நான்கில் பெறும் என்று நினைக்கிறேன்.
பவுண்டரி பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி.
நான்கு.
முதல் மூணு பால்ல ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு சிவலி.
நேர்த்தியானதொரு மட்டை.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் எட்ஜ் ஆகி போயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு, நேர்த்தியாக பிடித்தார் கீப்பர்.
கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கீப்பர் நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் சிவலி அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிருக்காரு இர்ஃபாய். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா திருச்சி அபி. ஃபர்ஸ்ட் பாலே குறுக்க கொடுத்துருக்காரு. இது பவுண்டரி கண்டிப்பாக.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறும், கண்டிப்பாக நான்கு.
சிவலி எப்படி பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணாரோ அவரோட ரன் வேட்டையை அதே மாதிரி அபி பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அப்டி ஆக்கர் நல்ல கம்பேக் பவுலர் இர்ஃபாய்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து நேர்த்தியானதொரு பந்து வீச்சாளர்.
முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருந்தாலும் முக்கியமான விக்கெட் சிவலியோட விக்கெட்டை பிடிச்சி போட்டு கொடுத்துருக்காரு.
நான்கு டாட் நான்கு டாட் நான்கு.
செகண்ட் பவர் பிளே உட்பட நந்தா. கேட்சுக்கான சான்ஸ் பார்த்தா நல்ல டேக்கர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு நந்தா.
நேர்த்தியாக அடிக்க எத்தனித்தார் பந்து மட்டை.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா யுவராஜ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை, கீப்பர் கையில் தான் போயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நந்தா.
நேர்த்தியான முறை
செகண்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே பின்னாடியே ஃபீல்டர் வந்தார்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
உடம்புல பட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அங்கே ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டு ரன் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஓடுறாங்க.
நேர்த்தியாக ரன்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
அற்புதமாக வான் உயரே தூக்கி அடித்தார்.
கிளாசிக்காக யுவராஜ் பேட்டில் இருந்து ஒரு ஆறு.
யுவராஜ் சிங் போல அடித்தார்.
யுவராஜ் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
Followed next one. இந்த முறை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் குறுக்க கொடுத்துருக்காரு. ஆளே இல்லை. இது பவுண்டரி ஆறான்னு பார்த்தா கிளியர் பண்ணிருக்கு.
அடுத்தது ஆறு.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் யுவராஜ் பேட்டில் இருந்து அடிச்சிருக்காரு.
யுவராஜ் சிங் போல மாறி மாறி சிக்ஸ் எடுத்துக் கொண்டிருக்கிறார்
செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன்று ஹார்ட்டி விக்கெட் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். சரி, ஹார்ட்டி சிக்ஸ் அடிக்கிறாருன்னு பார்க்கலாம்னு சொல்லும்போது அங்கே ஹைட்டில் போயிருக்கு. ஃபீல்டர் பின்னாடியே போனார். நல்ல டேக்கர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ ஆட விட்டு விக்கெட்டோட பே பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு. இங்கே பவுலர் நந்தா. விக்கெட்டோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சேலம் பாலா, ஐஎஸ்பிஎல் பிளேயர்.
பாலா
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க.
அவர்களின் பந்து பிஎம் ஸ்போர்ட்ஸ் அணியின் மட்டையாளருக்கு
மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் எயிட் ஃபைவ் ஸ்ட்ரைக் லாபி. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து தனது கால்காப்பில் பெற்று ஒரு ஓட்டங்களை பெற்றனர்.
அங்கே ஃபீல்டர் உடம்புல பட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன்.
இரண்டு.
பாலோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் பாலா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
தெளிவாக போட்டிருக்காரு. முதல் ரெண்டு பாலில் பெரிய ஷாட் ஆட விடாமல் போட்டிருக்காரு.
நேர்த்தியானது ஒரு பந்து வீச்சு பணி.
Dot ball. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் புள்ளி பந்து.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
எக்ஸலண்டான ஒரு டெலிவரி இர்ஃபாய் சரியான டெலிவரி போட்டிருக்காரு.
நேர்த்தியாக பந்துகளை வீசிக் கொண்டிருக்க
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் தெளிவாக போட்டார். ஆனால் இந்த முறை பாலா தெளிவாக கனெக்ட் பண்ணிருக்காரு.
அற்புதமாக வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஐயோ எங்கேயோ போய் விழுந்திருக்கு. அந்த சின்ன மரத்துக்கிட்டே போய் விழுந்திருக்கு.
காம்பவுண்டுக்குள் சென்றது.
முதல் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பாலா.
ஆறு ரன்கள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது அந்த ரோட்டுக்கே போய் லேண்ட் பண்ணிட்டாரு சொல்லலாம்.
அற்புதமாக வானுயர தூக்கி அடித்தார். ஆறு.
இந்த பக்கம் இருந்த பனை மரத்துக்கு போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பாலா.
ஓரத்தில் கிடக்குது.
பாலோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை எஜ்ஜாயிருக்கு. கீப்பர் மெனக்கட்டு போனார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமான கேட்ச். ரெண்டு சிக்சர்களை கொடுத்தாலும் அடுத்த பந்து விக்கெட்டின் மூலம் பாலா அவர்களின் விக்கெட்டை சாய்த்துள்ளார் ரிஃபா.
ரெண்டு சிக்ஸரை கொடுத்தாலும் இர்ஃபாய் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. முக்கியமான பேட்ஸ்மேன் பாலாவோட விக்கெட்டை. ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க பிஎம் ஸ்போர்ட்ஸ்.
முப்பத்தி ஒன்பது.
நாலாவது ஓவர் பட சாண்டி நியூ பாலரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் அந்த இடத்துல பட்டா ஓடி தான் எடுக்கணும்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
உள்ளே போயிடுச்சு. அம்பையர் டிசிஷன்
எத்தனை ஓட்டங்கள் நடுவர்களே? இரண்டா? இரண்டு ஓட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்ட.
கிராண்டட் டூ சொல்லியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெக் திசையில் தட்டிவிடப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
நோ சொல்லிட்டாரு. ஆஹா, கார்த்திக் ஆல்மோஸ்ட் பாதி கிரவுண்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
இரண்டு ரன்களுக்கு எத்தனைக்கின்றனர்? இல்லை, ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க இந்த பாலில்.
நேர்த்தியானது ஒரு தடுப்பு பணி.
ஸ்ட்ரைக்கில் கார்த்தி உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு. ஸோ பிஎம் ஸ்போர்ட்ஸில் நிறைய ஹிட்டர்ஸ் வச்சுருக்காங்க.
ஆ ஆறு ரன்கள்.
அதோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃப்ளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் தட்டிவிடப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட ரன்களை சேருமா அல்லது நான்கை சேருமா?
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா எஸ், நல்லா ஸ்டாப், எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்டாப்.
ஆஹா, அற்புதமான ஃபீல்டுங்க.
ரெண்டு ரன் விட்டாங்க.
புல்ஸ்டாப்ல.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. பவுண்டரி போக விடாமல் அங்கே ஒரு ஃபீல்டர் வந்தாங்க.
எனது அன்பு நண்பரும் ஆரோக்கிய தோழரும்
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாங்க. Dot ball. Next one இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் தட்டிவிடப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுமா, இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் குயிக்கராக வருவாங்க. நல்ல ஃபீல்டிங் பட் இந்த பால் வரன்.
ஒரு ஓட்டம்.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஸ்கோர் ஒரு பக்கம் நிப்பாட்டாமல் போய்க்கிருக்காங்க. விக்கெட் அடுத்தடுத்து இழந்தாலுமே பிஎம் ஸ்போர்ட்ஸ். அஞ்சாவது ஓவர் பட சுமன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வானுயிரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் தெளிவாக போயிருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமாக பிடித்தார் அந்த
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சுமன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலாஜி. சுமனோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன் பெறுமான்னு பார்ப்போம்.
ஃபீல்டர் போனாலும் ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
நான்கு ரன்கள்.
பவுண்ட்ரி போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு பாலாஜி.
நான்கு. நேர்த்தியான
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பாயிண்டில் பால் பிச்சுக்கிட்டு போகுது.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பவுலர் கையிலையான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
ஒரு ரன். பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஓட்டு கோட்டை உரசி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Suman. Next one again up to yorker. அந்த ஃபீல்டர் கையில் போகும், ரெண்டு ஓட மாட்டாங்க.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக பந்துகளை வீசி முடித்துள்ளார் சுமன் அவர்கள்.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
கொடுத்த ரன்கள் ஆறு.
ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. இந்த ஓவர் ஆறு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சுமன்.
நேர்த்தி
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட பிரவீன். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் மிகப்பெரிய ஆறு.
அற்புதமாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அபி அவரோட பங்குக்கு ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
வான வேடிக்கைக்கான
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க. போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க.
கேட்ச் நழுவிடப்பட்டு ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம்.
அற்புதமாக ஆஃபீஸில் அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பால் அண்டர் வரைக்கும் போய் பிடிச்சிருக்காரு.
அற்புதமானதொரு கேட்ச். அந்த ஃபீல்டருக்கு மன்றத்தில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபா. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன் தான் ஓடுவாங்க.
அற்புதமாக லெக் திசையில் தட்டிவிட்டனர்.
அபி ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பார்.
எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
ஸோ செட்டில்டு பேட்ஸ்மேன், அதன் காரணமாக நின்றுருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. லைன் லைன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரவீன்.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. பவுண்டரிக்கான சான்ஸ் பார்த்தா எஸ் பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு இதோ கேட்ச்.
முன்னாடியே தேக்கி பார்த்துருக்கலாம், விட்டு பிடிக்க பார்த்தாரு, அது பவுண்டரி போயிடுச்சு.
இருபது ஓட்டங்களை பெற்றால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க பிஎம் ஸ்போர்ட்ஸ். அறுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. எழுபது target from Nagapattinam Nagai Phoenix. Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் தயார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண I think அபி அப்படின்னு நினைக்கிறேன். பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அபி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அபி.
அற்புதமான ஒரு பந்து,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் உடம்புல தான் போட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா சிவலி போயிட்டார் பாலுக்கு குயிக்கராக.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அதன் காரணமாக ரன் ஓடலை. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அபி. பாலோட தேர்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
ஆஹா, அருமையான ஒரு அடி.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு. ஸோ இந்த டீம்லையும் ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரிஸில் கொண்டு வந்திருக்காங்க Nagapattinam Phoenix.
இரண்டு பந்துகளை அற்புதமாக மூன்றாவது பந்து மிக சிறப்பான ஒரு
பாலோட தேர்ட் ஒன். உடச்சு போட்ட.
Next one low full டாஸான பாலை இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே பிஎம் அஜித் விரட்டி போய்க்கிருக்காரு.
நான்காகுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, பவுண்டரி போயிடுச்சு.
ஃபோர். சிறிய ஒரு தடுமாற்றம், நான்கு.
ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு தயா. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே நான் ஃபீல்டர் இருக்காங்க நீர்பழனி கார்த்தி. நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி, பேட்டில் எஜ்ஜு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நடுவரின்
விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவுட்.
மெயின் நம்பர் ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பார்த்து.
சிறப்பான ஒரு wicket.
so first Break through எடுத்து கொடுத்துருக்காரு. விக்கெட்டோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு அபி.
ஓவரா ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை.
முதல் ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே உட்பட பாலாஜி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும். லாங் ஆப்பில் அலட்சியமாக அடிக்கப்பட்ட ஆறு.
ஆஹா, சிறப்பான ஒரு ஆறு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஃபார்ம் welcome பண்ணியிருக்காரு பவுலரை.
ஃபீல்டு ஃபீல்டு
பவுலர் கார்ட் சேஞ்ச் பண்ணி போடுறாரு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் உதயா விரட்டி போனார். மிஸ் ஃபீல்டு நடந்ததை பார்த்து ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. இதையும் ஒரு ரன்னாக கண்டிப்பாக மாற்றுவாங்க. அங்கே யுவராஜ் போயிருக்காரு பாலுக்கு.
சிறப்பான ஒரு சிங்கிள்,
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஆறை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் லாங் ஆஃபில் இந்த முறையும் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி,
ஸ்லாட்டில் போட்டு தப்பு பண்ணிட்டார் பாலாஜி அப்படின்னு தான் சொல்லணும்.
மீண்டும் ஒரு ஆறு.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் யுவராஜ் இந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, லைஃப் கொடுத்துருக்காங்க பேட்ஸ்மேனுக்கு. இந்த பால் வரன் ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர்.
சிறப்பான ஒரு சிங்கிள்,
உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காரு. இது கேப்பில் போவாங்க. ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு. இந்த பால் ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா பின்னாடி ஃபீல்டர் வந்திருக்காரு. நல்ல பேக்கப் வந்திருக்காங்க. இந்த பால் ஒரு ரன்.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங்,
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிக்கணும். செக்யூர் ரன் ரேட் ஆவரேஜாக பதினொன்று அப்படிங்கிற ரன் விகிதத்தில் இருக்குது. பவர் பிளே முடிஞ்சு மூணாவது ஓவர் பட கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் வலைய உடம்புல தான் பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் குயிக்கராக ஓட்டாங்க. அவளோட செகண்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். அங்கே பாலாக இருக்காரு. அசால்ட்டாக பிடிச்சி போட்டார். கார்த்தி விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
அருமையான ஒரு கேட்ச்,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆகாஷ். இந்த முறை குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
அற்புதமான ஒரு பந்து.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை உடச்சி போட்டாரு. அதை நேருக்கு நேர் அங்கே பாலாவெல்லாம் தாண்டி போயிடுச்சு.
ஆறாகுமா? அருமையான ஒரு அடி, ஆறு.
ஆறு சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் ஆகாஷ். ஆகாஷ் பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே பைஸில் பவுண்டரின்னு பார்த்தா எக்ஸலண்டான ஸ்டாப்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி என்றுதான் சொல்ல வேண்டும்.
குயிக்கராக போன பால சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். ஒரு மூணு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
தனது அணிக்காக ஒரு பவுண்டரி மிக சிறப்பு.
நல்லா ஸ்டாப். ஒரு ரன். கார்த்தியோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே பாலாஜி இருந்தார்.
இங்கே ஒரு ஒரு ஓட்டம்,
அலோவ் பண்ணிட்டாங்க ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
ஓவர்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும். ஸோ ஒவ்வொரு ஓவருமே முக்கியமாக இருக்க போகுது ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும். ஓவர் மட்டும் ரெண்டு ஓவர் போடலாம் அப்படின்னு நம்மள அபிக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அந்த செவுத்துல பட்டா ஓடி தான் எடுக்கணும். ரெண்டு ரன் அலோவ் பண்ணிடுவாங்களா? ரெண்டு ரன் ஓட்டாங்க. அதோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே நீர்பழனி கார்த்தியை தாண்டி போயிடுச்சு.
ஆறு.
ஆறு. அவங்களுக்கு தேவையான ஒரு ஆறை இங்கே கொண்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆப்பில் கேட்சா ஆறான்னு பார்த்தா யுவராஜ் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நம்பர் அவுட். சிறப்பான
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மகேஷ். அபியோட ஃபோர்த் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுகிர் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா எஸ், ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுகிர் திரும்பி தெளிவான ஒரு பவுண்ட்ரி.
நான்காகுமா? ஆகா, மிக அற்புதமான ஒரு நான்கு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் சுவிட்சுகிர் இந்த முறை கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அபி. பாலோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. இப்போ புல் டாசான பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ரெண்டு ரன்னுக்கான சான்ஸ் பார்த்தா பி எம் அஜித் வந்திருக்காரு.
சிறப்பான ஒரு அடி. எத்தனை ஓட்டங்கள்?
ரன் அவுட் ஆகுமா?
ரெண்டு ரன் விட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
இல்லை, இரண்டு ஓட்டங்கள்.
இந்த ஓவரில் பதினாலு ரன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாலு ஓவருக்கு ஐம்பது அடிச்சிருக்காங்க.
பன்னிரெண்டு பந்துகளுக்கு இருபது ஓட்டங்கள்.
ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபது தான் அடிக்கணும். ஸோ ஏதாவது ஒரு பவுலர் பிடிச்சி போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் பேசிக்கிட்டு இருப்பாங்க PM ஸ்போர்ட்ஸ்.
ஓவருக்கு பத்து ரன் ரேட் என்ற வீதம் அடிக்க வேண்டும். இந்த மைதானத்தில் அடிக்க வேண்டிய ஒரு ஸ்கோர் தான்.
அதே மாதிரி போய்க்கு இந்த ரெண்டு ஃப்ளோவை நிப்பாட்டாமல் ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க நாகை ஃபீனிக்ஸ்.
அதை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்று பார்ப்போம்.
மேட்சை எப்படி யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கான மேட்ச் ஓவர் போட உதயா, திருச்சி உதயா. இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்கும். ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பந்துக்கு போக முடியுமா? கேப்பில் விழுகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாலே ரெண்டு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
தெல் செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு, வெளில போகலைன்னு நினைக்கிறேன். அங்கே யுவராஜ் இருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நிதானமாக கேட்சை பிடிச்சாரு.
அருமையான ஒரு கேட்ச்,
ஸோ நல்ல ஃபீல்டர், எப்பயுமே பாலை தெளிவாக வாட்ச் பண்ணி பிடிக்கக்கூடிய ஃபீல்டர். விக்கெட் எடுத்திருக்காரு உதயா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நிவாஸ், ஒரு யங்ஸ்டர். ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி உதயா கையில் இருந்து ஸ்டம்பை பதம் பார்த்துருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு.
போல்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அரவிந்த். என்னோட ஹார்டி விக்கெட் சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அந்த கமிட்டி குட்டையெல்லாம் தாண்டி போய் அலட்சியமாக மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அரவிந்த் பால்ல சாரி அரவிந்த் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
ஆஹா, அற்புதமான ஒரு அடி. தனது அணிக்காக
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. கையில் தான் போயிருக்கு. Dot ball. அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. ஏழு பாலுக்கு பன்னெண்டு அடிக்கணும். அகைன் ஃபுல் டாஸ் பாலில் கேட்சாக ஆறான்னு பார்த்தா அங்கே கார்த்தி லைனில் வச்சு நல்ல டேக்கன், சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற மூணாவது விக்கெட்டு.
சிறப்பான ஒரு கேட்ச்.
எழுபது ரன் டார்கெட் அப்படின்னாலும் ஹை ப்ரெஷர் மேட்சாக கொண்டு போயிருக்காங்க. எவ்ரி ஓவர் பன்னெண்டு ரன் தேவை அப்படின்னா மேலே கடைசி ஓவர்லேயும் அந்த சுச்சுவேஷனில் தான் வந்து இருக்குது. கடைசி ஆறு பாலுக்கு பன்னெண்டு. ஸோ யாரை சூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. யுவராஜ் அவரை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மீதமுள்ள ஆறு பந்துகளில் பன்னெண்டு ஓட்டங்கள்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. எஸ், யுவராஜ் அவரை கொடுத்துருக்காங்க. நம்பி என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஹை ப்ரெஷர் மேட்சாக போயிருக்கு. ஆறு பாலுக்கு பன்னெண்டு. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம ரைட் தெளிவாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ரிமைனிங் இருக்கு அஞ்சு பாலுக்கு பன்னெண்டு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அந்த அளவு ட்ராவல் ஆகலை. கேட்சான்னு பார்த்தா அங்கே பாலா லிமிட் கேட்டு தெளிவான கேட்ச். கார்த்திக் முன்னாடி போய் பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு கேட்ச்,
முதல் பால் டாட் பால், ரெண்டாவது பால்ல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. யுவராஜ் சைஸா மேட்சை மூவ் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். ரிமினி இருக்க நாலுக்கு பன்னெண்டு. பேட்ஸ்மேனா குமார். ரிமினி இருக்க நாலுக்கு பன்னெண்டு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கார்த்தியை தாண்டி போதா கேட்சான்னு பார்த்தா அவர் கையில தான் போயிருக்கு. நல்ல டேக்கன். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்.
சிறப்பான ஒரு கேட்ச்.
முதல் மூணு பால்ல சைஸா மேட்சை மூவ் பண்ணியிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிக்கணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரிபாஸ். பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. மூணுக்கு பன்னெண்டு முக்கியமான பந்து மேட்ச் பால். இந்த முறையே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல பாலாக இருக்காரு. இந்த பால் வரன் ரெண்டுக்கு பதினொன்று. ரித்விக் ஸ்ட்ரைக்கில் தவறு பண்ணிட்டாரு. பவுலர் ஒய்டு போட்டிருக்காரு.
அகலப்பந்து.
மேபி ப்ரெஷராக இருக்கலாம். அவரோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. ரெண்டு பாலுக்கு பத்து அடிக்கணும். மேட்ச் பால் இந்த முறை விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணலை, பவுண்டரி போயிடுச்சு. ஸோ கடைசி ஒரு பாலுக்கு ஆறு அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க.
ஆகா, ஆட்டம் பரபரப்பை எட்டியுள்ளது.
ஹை ப்ரெஷர் மேட்ச், கடைசி பாலில் போயிருக்கு.
மீதமுள்ள ஒரு பந்துகளில்
ஒரு பாலுக்கு ஆறு. ஸோ மேட்சை என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இந்த டோர்னமெண்ட்டில் இதே மாதிரி ரெண்டு மூணு மேட்ச் நேற்று டேயில் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இன்னைய டே யாருக்கு ஃபேவராக இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். போன வருஷம் மேட்ச்சில் நாகப்பட்டினம் நாகை ஃபீனிக்ஸ் சேலத்துக்கு அகைன்ஸ்டாக ஜெயிச்சிருந்தாங்க.
தடுப்பார்களா, தடுப்பார்களா, தடுப்பார்களா?
இந்த வருஷம் அந்த ரெக்கார்டை தக்க வைக்கிறாங்களான்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க PM sports.
நடந்து முடிந்த ஆட்டத்தில்.
Alagapuram Nagai Phoenix நல்லா கொண்டு போனாங்க கடைசி வரைக்கும். கடைசி ஓவர் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு யுவராஜ்.